மழைக்கால பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி இருக்கு. இது எல்லாருமே எதிர்பார்த்ததுதான். பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல எதிர்கட்சிகள் எப்படியுமே இந்த ஆபரேஷன் சிந்தூரை வைத்து ஒரு மிகப்பெரிய கலைவரத்தை உண்டாக்குவாங்க. மத்திய அரசுமே அதுக்கு தயாராக தான் இருந்தது. முதல் ரெண்டு தினங்கள் வந்து கூச்சலிட்டார்கள், எல்லாம் நடந்தது. அதன் பிறகு இப்போ அவர்களும் கேள்விகளை எழுப்ப இவர்களும் தக்க பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விதத்துல பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கிளாஸ் ஒரு லெக்சர் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த பகல்காம் என்பதே நம்மளுடைய வரலாற்றிலே ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி ஒரு சம்பவமா நான் பார்க்கிறேன். ஏன்னா இது எப்படி சொல்றாங்கன்னா, பகல்காம் என்பதே வந்து இந்தியாவின் சுவிட்சர்லாந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து சுவிட்சர்லாந்து ஈக்குவல். ஆனா இந்த சுவிட்சர்லாந்து போயிட்டு வரல ஒரு முப்பதில் ஒரு பங்கு செலவு தான் ஆகும். அது இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகுதான், இந்த முன்னூத்தி எழுபது நீக்கிய பிறகுதான் பல பேர் போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய டூரிசம் பூம், பெரிய வளர்ச்சி காஷ்மீர்ல. அதை கண்டு பொறுக்காத பாகிஸ்தானை இப்படிப்பட்ட செயல் செய்திருக்கிறாங்க. அது எப்படி நீங்க பார்க்கலாம், இந்த பகல்காம் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இம்மிடியட்லி நெக்ஸ்ட் டூ த்ரீ டேஸ்ல முப்பத்தி ரெண்டாயிரம் flight tickets to Kashmir are cancelled. பயந்து போய். அப்ப எவ்வளவு ஃபிளைட் வால்யூம் போயிருக்கு பாருங்க, இப்பதான் நமக்கு தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு சுற்றுலாத்துறை, ஏன்னா இப்ப திருப்பி பழையபடி ஆயிருக்கு, பழையபடி மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பகல்காம் மூலமாக வந்து அங்க சுற்றுலா வளர்ச்சியை திட்டமிட்டு அழித்து மீண்டும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பண்ணாது முறியடிக்கப்பட்டது. நோ கான்டாக்ட் வார்ஃபேர், அதாவது உலகத்திலே வந்து இப்படிப்பட்டலாம் ஒரு ஒரு போர் தந்திரம் இருக்குமான்னு யாருமே எதிர்பார்க்காதது. ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல எல்லாத்தையும் கதறடிச்சாச்சு. பாகிஸ்தான் மட்டும் இல்ல, சைனா கதறான், அமெரிக்கா அலறான், உலக நாடுகளுக்கும் அப்படியே வாயடிச்சு நிக்கிறாங்க.
அமெரிக்கா
அந்த உக்ரைன் சண்டை அப்படியே இழுத்துட்டே ஜவ்வு மாதிரி.
வருஷ கணக்குல போயிட்டு.
ஆமா, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ரிசல்ட் முடிஞ்சாச்சு. அதுதான் வெற்றி. இப்ப பாருங்க, ஆபரேஷன் மகாதேவ் என்ற ஒரு இது மூலமாக, ஒரு ஆபரேஷன் மூலமாக, நடவடிக்கை மூலமாக இதில் மூளையாக செயல்பட்டு இதை நிறைவேற்றிய அந்த பயங்கரவாதிகள் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இத்தனை என்ன கேள்வி கேட்டாங்க ராகுல் காந்தி உட்பட எல்லா எதிர்கட்சிகள், பத்திரிகையாளர்கள், அந்த பயங்கரவாதிகள் எங்கே, அவங்களை பற்றி தகவல் தராதது ஏன், ஏன் பதில் சொல்லுங்கள். பேசாம இருந்தாங்க, ஒன்னும் சொல்லல. ஏன்னா அவங்க எங்க இருக்காங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும், அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சதுன்னா அந்த பயங்கரவாதிகளுக்கு தெரிஞ்சும் பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சிடும். அதனால பேசாம இருந்தாங்க. நம்ம நாடு எப்படிப்பட்ட ஒரு உள்நாட்டுல எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பட்ட சூழ்நிலை இருக்கு பாருங்க. அமைதியா தான் இருந்தாங்க. மூணு மாசம் அமைதி, பொறுமை, பொறுமை. அவன் எங்கேயோ காட்டுக்குள்ளார ஒரு இடத்துல இருக்கான், அது மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. இந்த ஏரியாக்குள்ள எங்கேயோ இருக்கான்ப்பா, ஆனா எங்க இருக்கான்னு தெரியாது. உள்ளே போல பேசாம இருந்தாங்க. ஆனால் நம்முடைய ராணுவம் தயார் நிலையில சுற்றி வளைச்சி இருக்காங்க. ஆனா ராணுவம் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி மூணு மாசம் இருந்திருக்காங்க. அவன் தன்னுடைய சேட்டலைட் போனை சுவிட்ச் ஆன் பண்ண அடுத்த சில சில மணி நேரங்களுக்குள்ளார அந்த லொக்கேட் பண்ணி போய் அடிச்சு தள்ளிட்டாங்க.
அவன் என்ன நினைச்சா, மூணு மாசம் ஆச்சு யாரும் நம்மளை ஒண்ணும் பண்ணல, ஏன்னா நம்ம அரசாங்கம் அமைதியா இருந்த காரணத்தினால அவனுக்கு அந்த மாதிரி மெசேஜ் கிடைச்சது. யாரும் இனிமேல் வரமாட்டாங்கப்பா, யாரும் இல்லப்பா, ஒன்றும் பண்ணலப்பா, கவர்மெண்ட்டே ஒன்றும் தேட முடியாம முழிச்சிட்டு இருக்காங்கப்பா. ஏன்னா அந்த மெசேஜ் தானே இவங்க ராகுல் காந்திக்கு போயிருக்கு, அந்த மெசேஜ் தான் பர்காதத்துக்கு போயிருக்கு, அப்ப அதான் அவங்களுக்கு போகும் இல்லைங்களா? ஆகவே அந்த மெசேஜ் கிடைச்ச உடனே என்ன பண்றான், சேட்டலைட் போனை சுவிட்ச் ஆன் பண்றான், அவன் ஆஃப் ஆயிட்டான் கொஞ்ச நேரத்துல.
இங்க ஆன் இங்க ஆஃப்.
இங்க ஆஃப், கொஞ்ச நேரத்துல ஆஃப். ஆகவே இதுதான் நம்முடைய இராணுவத்துடைய பலம், இங்கதான் இருக்கு. பேஷன்ஸ். ஆபரேஷன் சிந்தூர் கூட உடனே செய்யலையே, அப்படியே திட்டமிட்டு எந்தெந்த இடங்கள் லொக்கேட் பண்ணி அதுக்கு எப்படி போகணும் என்று பிளான் பண்ணி அடிச்சுட்டு உடனே வந்துட்டாங்க பாருங்க. இதுதான் ஒரு பெரிய வெற்றிக்கான ஒரு வழிமுறை. இப்ப இந்த கேள்வி கேட்டிருக்காங்க ராஜ்நாத் சிங்கை பார்த்துட்டு, அவங்க கேட்கிற கேள்வி திருப்பி கேட்ட நம்முடைய சென்டிமெண்ட்டை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்களா? அப்ப ஆபரேஷன் சிந்தூர் வந்து வெற்றியா தோல்வியா, வெற்றி கிடைச்சதா அப்படி கேளுங்க. எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன,
இந்தியா விமானங்கள்.
ஆஹ் எத்தனை இந்திய விமானங்கள், எவ்வளவு லாஸ் நமக்கு, நம்ம சைடு எத்தனை கேஷுவாலிட்டிஸ் இருக்கா, இதெல்லாம் கேள்வி.
பாராளுமன்றத்துல கடலூர் எம்பி திரு திருமாவளவன் பேசும்போது கூட அந்த குதிரை ஓட்டியவர் இறந்து போனாரு, பட் இந்திய படை வீரர்களுக்கு ஒண்ணுமே ஆகலையேன்னு கேட்கிறாரு.
ம் ம் ஆகணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப அதாவது நமக்கு எப்படி தோணுதுன்னா, இந்த மாதிரிலாம் கேள்வி கேளுங்க என்று சைனாக்காரனோ பாகிஸ்தான்காரனோ எழுதி கொடுத்த கேள்விகளையே அவங்க கேட்கறாங்க என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சந்தேகம் வருகிறது. எப்படிப்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க பாருங்க பார்லிமெண்ட்ல, அவங்க எழுதி கொடுத்தாங்களே தெரியாது, அப்படி கூட இருக்கலாம், அதுக்காக கைவிட்டு வாங்கியிருப்பாங்களா தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட எம்பிக்கள் மத்தியிலே இந்த நாட்டை சரியாக நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஒரு டீம் இருக்கிறது என்பது பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம். அதே போல ஆஹ் இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்த போது கூட it's a temporary halt என்று தான் சொல்லியிருக்காங்க. ஏதாவது மீண்டும் ஒரு பயங்கரவாத செயல் நம்ம நாட்டிலே பாகிஸ்தான் செய்ததாக நம்ம கருதிமே கருதினோமானால் அடுத்த செகண்ட் வந்து திருப்பி இன்னொரு ஆபரேஷன் சிந்தூர் அங்க ஆரம்பிச்சிடும். அந்த பயம் பாகிஸ்தானுக்கு தெரியும். அதனால அடுத்து கொஞ்ச நேரத்துல நம்முடைய பிரதம மந்திரி பேசுவார்னு நினைக்கிறேன், பதில் கொடுப்பார்னு நினைக்கிறேன். ஆகவே அது மிகப்பெரிய ஆபரேஷனாக இருக்கும். அதை நாளைக்கு எல்லாரும் தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.